வணக்கம். நம்முடைய இந்த பதிவு வாஸ்து அறிமுக பயிற்சி வகுப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து வாஸ்து பற்றி நிறைய அவேர்னஸ் இருக்கு, ஓரளவுக்கு வாஸ்து அவேர்னஸ் இருக்கு. என்ன வாஸ்துன்னா என்ன? அதாவது ஒரு கட்டிடம், ஒரு பில்டிங், ஒரு வீடு, இந்த மாதிரி ஒரு விஷயம் அமையும் போது அது முறைப்படி அதனுடைய திசைகளில் எந்தெந்த திசைகளில் எதது இருக்கணும், என்னென்ன இருக்கணுங்கிறது தான் அந்த அமைப்பு தான் வாஸ்து அமைப்பு. அது வந்து இன்னும் நான் ப்ரீஃபாக நான் வந்து உங்களுக்கு வர வகுப்புகளில் வாஸ்து புருஷன் அப்படிங்கிற அந்த வாஸ்து தேவதை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்திலேருந்து நான் உங்களுக்கு ஆரம்பித்து எல்லாமே கிளியராக நான் சொல்லி கொடுக்குறேன். பட் இப்போ வந்து நிறைய விஷயம் வந்து நீங்கள் யூடியூப்பில் தேடி தேடி கற்றுக்குறீங்க. பட் இருந்தாலும் நான் ஏன் வந்து இந்த வாஸ்து பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சி முடிவெடுத்து அதை வந்து நான் இன்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே நம்மக்கிட்ட வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ்க்காக நிறைய பேர் நம்மளை பார்க்க வர்றாங்க. அப்படி வரும்போது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க நம்மள்கிட்ட பிரச்சனைக்காக வரும்போது நம்ம ஒரு விஷயம் கேட்குறோம். முதல்ல அவங்கள்ட்ட என்ன பெயர், ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் கேட்டுட்டு உங்களோட வீடு எந்த பக்கத்து வாசல் அப்படின்னு நான் கேட்குறேன். இது பேசிக்காக எதுக்காக கேட்கப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா, பெரிய பிரச்சனை, அவங்க செய்வனை வச்சுட்டாங்க, இவங்க செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்லாம் ஒரு கன்ஃபியூஷனில் வருவாங்க. பட் வந்து அதில் வாஸ்துல ஒரு சின்ன குறைபாடு, அவங்களுடைய வீடு வாசல் அமைப்பில் ஏதாவது ஒரு சின்ன குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா அந்த அந்த குறையை நம்ம சரி நிவர்த்தி பண்ணாலே அந்த வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளில் பாதி பிரச்சனையை நம்ம சரி பண்ணிட முடியும். அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து கேட்குறோம், வீடு வந்து எந்த பக்கத்து வாசல் அப்படின்னு கேட்குறேன். அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு ஏன் என்னை எங்கே என்னோட பில்டிங்கில் உட்காந்துருக்காங்கன்னா இதை காட்டி சொல்லுவாங்க, இந்த பக்கத்து வாசல் தான், இப்படி தான் இருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது இங்கே உள்ள அமைப்பு வேறு இல்லைங்களா? அவங்க இங்கே நம்முடைய இடத்திலிருந்து தெற்கு திசையிலிருந்து வந்திருக்கலாம், கிழக்கு திசையிலிருந்து வந்திருக்கலாம், மேற்கு ஏதோ வேற ஒரு திசையிலிருந்து இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு இந்த வீட்டு அமைப்பை காட்டுவாங்க, இப்படிதான் இருக்கும் அப்படின்னு காட்டுவாங்க. அது ஒரு தவறான முறை. முதல்ல நம்ம இருக்கிற வீட்டினுடைய திசையை தெரிஞ்சுக்கணுங்க. நிறைய பேருக்கு அது தெரியலை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவை பார்க்குறவங்க நீங்கள் எல்லாருமே வந்து அந்த திசை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிஞ்சிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு விஷயம் நல்லா தெரியும், சூரியன் கிழக்கில் உதிக்கும் மேற்கில் மறையுங்க. சரி, அடுத்தது வடக்கு தெற்கு எப்படி? வடக்கு இங்கே தெற்கு இங்கே அப்படி கிடையாது. அதாவது பொதுவாக வந்து சூரியன் உதிக்கிற திசையை வச்சுக்கிடுங்க அவங்கவுங்க வீட்டில். இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து சமையலறை இருக்கு இல்லைங்களா, அது வந்து தென்கிழக்கு மூலையில் தான் அமையப்பெற வேண்டும். தெற்கும் கிழக்கும் சந்திக்கிற எட்ஜில் தான், அந்த இடத்துல தான், அந்த ரூம்ல தான் சமையலறை இருக்கணும். அப்போ வந்து அந்த அந்த சமையலறையும் அந்த சமையல் மேடையானது எந்த திசை நோக்கி நம்ம நின்று சமைக்கும் போது எந்த திசை நோக்கி சமைக்கிறோம் அப்படின்னா கிழக்கு நோக்கி, சூரியன் உதிக்கும் திசை நோக்கி தான் நம்ம நின்று சமைக்கணும். அதுதான் சமையலறையின் இருப்பிடம். சரி, இப்போ எல்லா இடத்துலையுமே அது வந்து அப்படி இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்னா சில இடங்கள்ல இருக்கு, சில இடங்கள்ல இல்லை. அதாவது ராங்கான இடத்துல வைக்கக்கூடாத இடத்தில் நெருப்பை வைத்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பின்னாடி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு கொடுப்பேன். அப்போ நான் சொல்கிறேன். வந்து மாறான அமைப்புகளில் இருந்ததுன்னா என்னென்ன கெடுபலன்கள் நடக்குங்கிறத நான் சொல்கிறேன். பட் இப்போ வந்து அந்த திசை அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கணும். இப்போ சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, அந்த அந்த கிழக்கு நோக்கி தான் நாம் நின்று சமைப்போம். சரி, இப்போ கிழக்கு நோக்கி சமைச்சிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் நின்றுக்குங்க. அப்போ அந்த கையை நீட்டும் போது இடதுகை பக்கத்திலிருந்து, இடதுகை பக்கம் அது வந்து வடக்கு, வலதுகை பக்கம் தெற்கு. நாம் நிற்பதுக்கு நேர் நம் முதுகு பக்கம் மேற்குங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இதுதான் திசை அறியும் முறை. இது வந்து எனக்கு ரொம்ப சைல்டிஷாக இருக்குது நான் இதை உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு. பட் வந்து ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 4-5 பேருக்காவது இதே கிளாஸ் எடுக்கிறேன் நான் டெய்லி. அவங்க என்னை தேடி வரவங்கள்ட்ட உங்கள் வீட்டு வாயில் படி எதை நோக்கியது, என்ன வாசப்படி அப்படின்னு கேட்டோம்னா அவங்களுக்கு அது சொல்ல தெரியல, புரிஞ்சுக்க தெரியல. பட் தயவு செய்து முதல்ல திசையை ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சுக்கங்க. சரி, இப்போ முதல்ல என்ன பார்த்தோம் இதில் அப்படின்னா திசையை தெரிஞ்சுக்கிறது. நம்ம சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, அதற்கு நேர் எதிர் மேற்கு. நம்ம அந்த கிழக்கை நோக்கி நின்றால் இடதுகை பக்கம் வடக்கு, வலதுகை பக்கம் தெற்கு. இப்படிதான் நம்ம திசையை கணிக்கணும். சரி, இப்போ இந்த திசை கணிச்சாச்சு. முதல்ல திசையை கணிக்கணும். சரிங்க. இப்போ அடுத்ததா இப்போ ஒரு மனை வாங்கியிருக்கோம். அந்த மனையை வாங்கும் போதும் நீங்கள் அந்த மனையினுடைய எந்த சைடில் ரோடு இருக்குது, நீங்கள் வந்து அந்த ரோடு சைடு தான் எப்படி இருந்தாலும் ரோட்லேருந்து உள்ளே போகிற மாதிரி தான் வாசல் படி வைப்போம். அப்போ அந்த ரோடு என்ன திசையில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து வாங்கணும். மனை வாங்கும் போதே அந்த திசையை நம்ம கணிக்க தெரிஞ்சிருக்கணும். அதை திசையை தெரிஞ்சு அந்த மனையை வாங்கணும். எந்த பக்கம் ரோடு வருது, சில மனைக்கு வந்து 2 பக்கமும் ரோடு இருக்கும், சில மனைக்கு 3 பக்கமும் இருக்கும். நான்கு பக்கம் ரோடு இருக்க மனை ரேர் இருக்காது.
அது நம்மளா ஒரு கொள்ளையை வாங்கி அப்படி சென்டர் பண்ணி கட்டினா அப்படி கட்டலாம். பட் அப்படி இல்லாமல் 3 திசையிலும் ரோடு அமைப்பு உள்ள மனைகள் இருக்குது. சரி, இப்போ அதில் வந்து எந்த பக்கம் ரோடு இருந்தால் நல்லது, எந்த பக்கம் ரோடு, எந்த சைடு வந்து அதில் அந்த அந்த மாதிரி அமைப்பில் எந்த பக்கம் வீடு கட்டினா நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நம்ம வர வகுப்புகளில் பார்ப்போம். பட் இதில் வந்து இன்றைக்கி பேசிக்காக வாஸ்து அப்படிங்கிறப்ப அதில் என்னென்ன விஷயங்களை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் பை கிளாஸாக நான் சொல்லித்தரேன். இதுவும் வந்து கைரேகை ஜோதிட பயிற்சி வகுப்பு மாதிரியே ஒரு பயனுள்ள பயிற்சி வகுப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜோதிட பயிற்சி வகுப்புக்கு அந்த அளவுக்கு பாராட்டுகளும் வரவேற்புகளும் இருந்தது. மிக்க நன்றி. அதே போல் இப்போ வந்து உங்களுக்கு இந்த வாஸ்து பயிற்சியும் மிகுந்த ஒரு பயனுள்ள வகுப்புகளாக அமையும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அதில் வந்து ஜோதிட பயிற்சி வகுப்பில் கைரேகை பேசிக் முடிஞ்சிருச்சு. பட் வந்து எதற்காக அதை நிறுத்தி வச்சுருக்கோம் அப்படின்னா, ஓரளவுக்கு இப்போ அந்த அன்பு தொல்லைகளும் குறைஞ்சிருக்கு. நிறைய பேர் கைகளை படம் எடுத்து அனுப்புவது, கைரேகை பார்க்க வரணும்னு கேட்கறது, அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கீங்க. இருந்தாலும் அதில் இன்னும் மைன்யூட்டாக நிறைய ரேகை தொகுப்புகள் இருக்குது. அதை பற்றின ஒரு அட்வான்ஸ்டு வகுப்பாக அடுத்த வகுப்பு அதையும் நான் உங்களுக்கு நிச்சயமாக அந்த வகுப்புகளை நான் சொல்லித்தருவேன். பட் அதே சமயம் இப்போ இந்த வாஸ்து பயிற்சி நம்ம எடுக்க போகிறோம் இல்லைங்களா? இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதை வந்து பேசிக்கான ஒரு விஷயத்த, இது வந்து ஒரு சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், ஒரு கலை. இதை வந்து நம்ம எனக்கு என்னுடைய ஒரு 7 இயர்ஸ் போல் இதை நான் வந்து வாஸ்து வந்து படிச்சிருக்கேன். இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது பெரிய கடல், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அதில். அப்போ அந்த மாதிரி இதில் வந்து நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், எனக்கு வந்து பயன் கொடுத்த விஷயங்கள், அந்த மாதிரியான முக்கியமாக எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது எந்த திசை, எது எந்த திசை, இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை ரொம்ப சுலபமான முறையில் உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள பயிற்சி வகுப்பாக இருக்கும். இதில் நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவி என்ன அப்படின்னா, இந்த பயிற்சி வகுப்பை பார்த்துட்டு நீங்கள் உடனே எனக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ உங்கள் வீட்டை ரூம் ரூமாக ஃபோட்டோ எடுத்து தயவுசெய்து அனுப்பாதீங்க. இது வந்து ஒரு பயிற்சி வகுப்பு. இதில் உள்ளதை இதில் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதில் வந்து இன்னும் வந்து பயிற்சி வகுப்பில் கிட்டத்தட்ட உங்களுக்கு நிறைய பரிகாரங்களும் நான் வந்து சொல்லித்தரப்போகிறேன். இந்த இடத்த ஒரு தப்பாக ஒரு வாஸ்து அமைப்புப்படி கட்டிட்டோம், அதை வந்து எப்படி சரி பண்ணலாம், அதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், இடிச்சு தான் மாற்றணுமா அப்படி அதெல்லாம் கிடையவே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள் வச்சு அதை வந்து சரி பண்ணுறதுக்கான நிறைய பரிகார முறைகளும் நான் வந்து உங்களுக்கு இந்த வாஸ்து பயிற்சி வகுப்பில் சொல்லி கொடுக்க போகிறேன். அதே போன்று வரைபடங்களும் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதாவது வீடு கட்டிட்டவங்க அதில் இருக்கிற சின்ன சின்ன வாஸ்து குறைபாடுகளை சரி செய்யவும், அதாவது வீடு கட்ட போகிறவங்களுக்கு, மனை வாங்கி வீடு கட்ட போகிறவங்களுக்கு 4 திசைகளுக்கு உரிய உங்களுக்கு வரைபடங்கள், அந்த மனையினுடைய அமைப்புகள் உங்களுக்கு அதையும் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள பயிற்சியாக அமையும்னு நினைக்கிறேன். இதை வந்து ஒரு பயிற்சியாக எடுத்துக்கங்க. நான் ஒரு சிரமமான சூழ்நிலையில கூட இதை வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற மாதிரி நான் வந்து உங்களுக்கு இதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இதில் என்னை வந்து சிரமப்படுத்தாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா தான் என்னால் நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். சரிங்களா? நிறைய பேர் நிறைய கொடுத்துருக்காங்க. வாஸ்து வந்து பெரிய கடல். நிறைய யூடியூப்பில் கொடுத்துருக்க எல்லா விஷயத்தையுமே எடுங்க, கம்பேர் பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கங்க. நல்ல விஷயங்களுக்காக நம்ம இந்த மீடியாக்களை நம்ம பயன்படுத்திக்கணும். அதாவது இந்த ஆன்லைன், இந்த இன்டர்நெட், இது எல்லாமே வந்து நல்ல விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும், தேடி தேடி கற்றுக்கணும் இல்லைங்களா? இப்போ அது மாதிரி நிறைய விஷயங்கள் தேடி கம்பேர் பண்ணுங்கள். இவங்க எப்படி சொல்லியிருக்காங்க, இவங்க எப்படி சொல்லியிருக்காங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் கம்பைன் பண்ணுங்கள். இவங்க அது மாதிரி இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு பெரிய கடல், இதை பற்றி நான் உங்களுக்கு சில விஷயங்களை, நான் அறிந்த விஷயங்களை, நான் செய்து பயன்பெற்ற விஷயங்களை உங்களோடு ஷேர் செய்து கொள்ள இந்த பயிற்சி வகுப்பு நாளையிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. எல்லாரும் பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.